நம்ம மாட்டுப்பண்ணை சம்பந்தமா நம்ம சேனல்ல நிறைய தகவல்கள் நீங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஒரு இடம் பார்த்தீங்கன்னா,
ಏಯ್, ಇದು ಆಡ ಇಸ್ಕತ್ ಉಮಾ ಈಗ ಆರ್ ಸೊಟ್ಟಾಕಾರ ಅನ್ಸ್ಬಿಡು. ಏನ್ ಮಾಡದು? ಈ ಕಾರದ ಮುಡ್ಚಿದೆ ಆ ಸೊಟ್ಟತ್ತದೆ. ಏನ್ ಮಾಡ್ತಾಳ? ಈಗವೇ ಆಗ್ಬಿಟ್ಟಲ್ವ ಇದೆ. ಈ ಸೊಟ್ಟತ್ತದ ನೋಡಿ.
இங்க வந்து துரை அவர்களுடைய மாட்டுப்பண்ணை ஒன்று இருக்குங்க. இந்த ஃபார்முக்கு வந்து நம்ம வந்திருக்கோம். இந்த டைரி ஃபார்ம் வந்து எப்போ ஆரம்பிச்சாரு, அவரோட ஃபேமிலி மட்டும்தான் நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாட்டுப்பண்ணையை பற்றி அவர்கிட்ட நிறைய தகவல்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேரு, உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
துரைங்க.
நீங்க எப்போ வந்து மாட்டுப்பண்ணை வந்து ஆரம்பிச்சீங்க சார்?
அப்பா காலத்துலேருந்து அவர் எருது வச்சிருப்பாருங்க.
என்ன
மாடுங்கிறது இல்லைங்க, விவசாயம் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாருங்க. அப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் சரி ஒரு மாடு வாங்கினேங்க சார். என் கொள்முதல் வந்து 5000 ரூபாய்ங்க. அதில் இன்னைக்கு 30 மாடு வச்சுருக்கோங்க சார்.
30 மாடு. நீங்க 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி 5000 ரூபாய்க்கு நீங்க மாடு வாங்குனீங்க.
30 மாடு வச்சுருக்கோங்க. ஆமாங்க, வெறும் 5000 ரூபாய்க்கு தான் என் கொள்முதல்.
இப்போ அதே மாட்டுடைய விலை எவ்வளவு வருது?
இன்னைக்கு ஒரு 60,000 ரூபா வருதுங்க சார்.
நீங்க ஒரு மாட்டை வச்சு ஆரம்பிச்சு ஒரு 30 மாடுகளுக்கு நீங்க சொந்தக்காரரா மாறி இருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ அந்த ஒரு தொழிலை நீங்க பண்றீங்கன்னா எவ்வளவு கஷ்ட நஷ்டங்களை நீங்க அதுல சந்திச்சிருப்பீங்க?
அது நிறைய கஷ்ட நஷ்டம் இருக்குங்க சார். இருந்தாலும் எனக்கு லாபகரமாக ஓடிட்டு இருக்குங்க. என் குடும்பமே சொந்த தொழிலாக பண்ணிட்டு இருக்காங்க.
விவசாய குடும்பம் தானுங்க.
ஆமாங்க.
ಎದುವ.
ಮತ್ತೆ ಫೋನ್ ಸಿಕ್ಕತ್ತೇನ?
மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்ஸ் என்னன்னா, மாடு வந்து எந்த ஒரு தீவனத்தை போட்டா நல்லா பால் கறக்கும், அதே சமயம் அந்த மாட்டுப்பாலை வந்து நம்ம எங்க கொடுத்தா நமக்கு வருமானம் அதிகமா கிடைக்குங்கிற அந்த ஒரு டவுட் இருக்கு.
நான் வருமானம் எதிர்நோக்கி நான் பண்ணலைங்க சார். நான் கிட்டத்தட்ட இந்த 20 வருஷமாவே நான் ஆவின்ல பால் ஊற்றிட்டு இருக்கிறேங்க. ரேட் கம்மி தாங்க. இருந்தாலும் நான் ஆவின் விட்டு, நான் கவர்மெண்ட் சொசைட்டி விட்டு நான் இந்த ப்ரைவேட் சொசைட்டி நிறைய பேர் வந்து கேட்டாங்க. இங்கே நான் பால் தரலைங்க. அன்னைக்கு நான் ஃபஸ்ட்டு கொள்முதல் பண்ணப்போ 850 மில்லிங்க. இன்றைக்கி நான் 270 250 லிட்டர் நான் பால் ஊற்றிட்டு இருக்கிறேங்க சார். ஆனால் நான் ப்ரைவேட்டில் நான் ஒரு அது ஒரு வியாபாரமாக நான் பண்ணல, பண்ணுறதுக்காக நான் பண்ணலைங்க.
ಹಾಲು ಸುಟ್ಟತದ, ಹಾಲು ಸುಟ್ಟತದ, ಹಾಲು ಸುಟ್ಟತದ. ಮಾಡಿ ಆನ್ ಮಾಡ್ತೀವಿಯಲ್ಲ, ಬಡಿತಿದ್ಯಾ?
நிறைய பேர் என்கிட்ட பிகினிங் ஸ்டேஜ்ல, அதாவது நான் ஆரம்ப கட்டத்துல வந்து நான் மாடு வளர்க்கறதுக்கு வந்து ரொம்ப தயக்கம் காட்டுறேன், இந்த சாணி அள்ளுறது, ஸோ அதை வந்து எப்படி நம்ம கிளீன் பண்றதுங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரி, சிரமங்க சார். சிரமமே இருந்தாலும் நான் அதை எடுத்து பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓ,
வலிக்கிற பதங்க, வலிக்கிற பதம் இல்ல
என்ன சார்? Okay sir, okay.
வெளியே ஸ்மெல்லு வேற மாதிரி வரும். இந்த ஸ்மெல்லு இல்லை, அவ்வளோதான் இல்லை.
செட்டில் டெய்லி கழுவிடுவாங்க. அதனால 12 மணி நேரம் இங்கேயும் 12 மணி நேரம் வெளியே. இல்ல 24 மணி நேரம் இங்க இருந்தீங்கன்னா ஸ்மெல் ஜாஸ்தி வரும்.
இல்லை சார். ம்.
ஓ,
அப்படியா?
அவுட்டர்ல போயிருங்க. இப்ப பாருங்க, நீங்க ஒரு அரை மணி நேரம் இருங்க, வெளியே போயிரு மாடு. ஒரு 12 மணி நேரம் நீங்க இருக்குங்க செட்டுக்குள்ள.
இப்போ அங்க இருக்கிற பசுமாடு அது நம்மளுக்கு தானுங்களா சார்?
ஆமாங்க சார், சென மாடுங்க.
அது ஓ,
மரத்தல் மரத்தல் கொஞ்சம் மரத்தல். அத்தனை தூக்கிக்கிறது. இளவை இளவை உடஞ்சிரு. ஓஸ்தி. என்னது
விவசாயம் என்ன பண்றீங்க சார்?
சார்? இதுல வந்து நான் விவசாயம் பண்றேன், மாட்டுக்கு தான் தீவனம் பண்ணிட்டு.
பண்றது. ஓ, என்ன இது?
மக்காசோளங்க, சூப்பர் நேப்பியர்.
மக்காசோளம். சரிங்க சார். ஆ, சூப்பர் நேப்பியர் வந்து எப்படிங்க சார்?
எனக்கு அது மரவழியே தெரியுதுங்க சார்.
ஓ, சார் அனைத்து பணிகளையும் நீங்களும் உங்களோட குடும்பமே பண்ணிக்குது இல்லைங்களா சார்?
ஆமாங்க சார்.
அதாவது இதுல லாப நோக்கம் இல்லாம ஒரு ரசிச்சுன்னா தான் பண்ண முடியும் போல.
கண்டிப்பாங்க sir.
Okay sir.
இது ஜெர்சி, அடுத்து ஹெச்எப் இருக்குங்க. எல்லாமே கலந்து இருக்குங்க சார்.
ஓ, அப்படியே
ஒரு 4, 4:15க்குள்ள ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க வேலையை
4 நாளை கழிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோங்க.
ஓ
ஒரு 7, 7:30ங்கிறப்ப உங்களுக்கு வேலை முடிஞ்சுங்க.
ஆ முடிஞ்சிடும். சாயங்காலம் சார்?
சாயங்காலம் அதே மாதிரி தாங்க.
ஆ
ஒரு 4 மணிக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ
அதே மாதிரி ஒரு 7 மணி அதுக்குள்ளே வேலை முடிச்சிருவாங்க.
ஆ முடிச்சிடுங்க. சரி.
இது மக்காசோள தட்டுங்க.
ஆ ஆ
அப்புறம் நேப்பியர், சூப்பர் நேப்பியர் ரெண்டு கலந்து அரைச்சி வச்சிருக்குங்க.
ஓகே, இது மக்கால் சோளம் சார். பால் வந்து நல்லா கிடைக்குங்களா சார்?
ஆமாங்க.
இது கொடுத்தா எங்க இந்த தீவனம் எங்க சார் வாங்குறீங்க?
இல்லை, இது நம்மளுக்கு சொந்த இதுங்க, சொந்த சொந்த.
சொந்த இடமே தான்.
காலையில் ஒரு 120 லிட்டருங்க, சாயங்காலம் ஒரு 120, 130, 250 இப்போ போகிறதுங்க.
சரிங்க. ஆ ஆ ஆ
இப்போ சென்னையில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இப்போ 250 லிட்டர் இப்போ போயிட்டு இருக்குங்க. புளி சுற்றி போடுறதுனால ஃபேன் பண்ணி
அதாவது அதுல ஒரு ஈடுபாடு இருந்தாதான் இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ண முடியல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்க இளைஞர்கள் நிறைய பேர் அந்த மாட்டு பண்ணை வைக்கணுங்கிற ஆர்வம் இருக்குதுங்க.
சரி.
வேலைக்கு போறதுக்கு நம்ம ஒரு ஐடி கம்பெனியில போய் பணிபுரிஞ்சு ஒரு 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாட்டு பண்ணை வச்சு நம்ம நிறைய சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு இதுல நிறைய பேர் இப்ப இறங்கிட்டு இருக்காங்க.
சரி.
அவங்களுக்கு உங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்ன சார்?
சார், அப்படின்னா இது நம்ம சொந்த உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இதில் ஜெயிக்க முடியும் சார்.
சரிங்க சார்.
சொந்த உழைப்பு, சாணி அள்ளுறதா, இதுக்கு ஆள் போட்டு பண்ணலாம் அப்படின்னா இது பண்ண ஜெயிக்கவே முடியாது.
ஆ ஆ ஆ.
சொந்த உழைப்பு இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம்.
காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு சொன்னீங்க சார்?
சார் 4 மணிக்கு ஷார்ப் எழுந்திரிக்கணும் சார்.
ஓ, 4 மணிக்கு ஸ்டார்ட். சொசைட்டிக்கு எத்தனை மணிக்கு ஊற்றணுங்க சார்?
எங்களுக்கு பிஎம்சி இருக்கிறதுனால டைமிங் இல்லை சார்.
ஓ, என்ன டைம் வேணாலும் போய்க்கலாம் இல்லைங்களா?
எனி டைம் ஒரு 9 9:30 மணி வரல காலையில் பால் ஊற்றுனாங்க.
ஆ ஆ நைட்டு வந்துட்டா சார்?
அதே மாதிரி தாங்க 6:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க சொசைட்டியில்.
ஆ ஆ
கிட்டத்தட்ட 9 மணி வரல அவங்க பால் வாங்குவாங்க.
ம். ஆனால் 11 மணி வரைக்கும் சொசைட்டி க்ளோஸ் பண்ணாம தான் வச்சிருக்காங்களா?
இருக்காங்க.
ஆ ஆ.
ஆனால் பிஎம்சி ஓப்பனாக தான் இருக்குங்க. கூலிங் சென்டர் ஓடிட்டு இருக்கு.
ஓ, அதுக்கப்புறம் அதை எங்க சார் எடுத்துட்டு போவாங்க?
கோயம்புத்தூர் சார்.
கோயம்புத்தூர்ல போய் ஆவின்ல.
கோயம்புத்தூர் ஆமாங்க. டேங்கர் வந்து எடுத்து போயிடுவோம்.
ஓ, பால் கறக்கிறதுக்கு நீங்க மிஷின் பயன்படுத்தாம கைகளை பயன்படுத்தினா ரொம்ப லேட் ஆகும் இல்லைங்களா?
லேட்டாங்க சார். இல்லை பயன்படுத்தணுங்க, முடியாது சார், இவ்வளவு பண்ண முடியாது.
ரொம்ப லேட் ஆகும். ஆ ஆ, ரொம்ப சிரமம் தான்.
ஆமாங்க.
ஆ இல்லை சார், இடையில தேவைப்படும் போது எரு ஏதாவது தேவைப்பட்டா உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ணலாமா சார்?
மேக்சிமம் கொடுக்க மாட்டாங்க சார்.
வாய்ப்பு இல்லை இல்லைங்களா சார்?
கொடுக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
ஓ, குறைவு தான். பால் கொடுக்க மாட்டீங்க இல்லைங்களா?
பால் இல்லைங்க சார், ஆவின் தான்.
ஆவின் தான் இல்லைங்களா?
கிழங்கு இல்லையா? சுத்தம் இல்லையா?
அவரு சன்னுங்களாங்க சார்?
இல்லை, அது எங்கள் அக்கா பையங்க,
அவரு சன்னுங்களாங்க சார்?
அது என் பையன்.
அவரு உதவி பண்றாரு.
ஆமாங்க சார், சப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ,
வீட்டில் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க, ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
சப்போர்ட் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைங்க தான் சார் விவசாயத்தில் நிறைய வரணும்.
ஆமாங்க சார்,
இளைய தலைமுறையை நீங்க தான் வளர்த்து விடணும்.
ஆமாங்க.
மிஷின் எவ்வளோ மிஷின் வச்சிருக்கீங்க சார் பால் கறக்க?
இது வரல ஒன்று ஒரு மிஷின் தான் பயன்படுத்துனுங்க.
ஆ ஆ
இடையில நான் கையில் கறந்துட்டு இருந்தேங்க சார்.
ஓ, இந்த மிஷின் எங்க வாங்குனீங்க சார்?
கோயம்புத்தூருங்க.
என்ன ரேட்டுங்க சார் வருது?
நான் கிட்டத்தட்ட 3-4 வருஷம் முன்னாடி வாங்கினேங்க.
ஆ,
அப்போ 42 ரூபாய் வாங்கி.
42,000 ரூபா. மானியம் ஏதாவது கிடைக்கும்?
வருஷா கம்பெனி இல்லை, மானியம் இது நான் மானியத்தில் வாங்கல, சொந்தமாக.
மானியம் இல்லை. ஓ, ஆனால் மானியம் இருக்கு இல்லைங்களா?
இல்லைங்க சார், இருக்கு, ஆனால் நான் வாங்கலைங்க.
இல்லைங்க. ஆ, ஓ,
ம் போயிட்டுண்ணா மிஷின் வடிக்கும் தானே அரைச்சி வச்சிருவோங்க ரெடியா. கிட்டத்தட்ட காம்பு கொஞ்சம் லூஸாக இருந்ததுன்னா ஒரு 3 நிமிஷம் இல்லை ஒரு 4 நிமிஷம் ஆகும். கொஞ்சம் காம்பு டைட்டாக இருந்தால் 5 நிமிஷம் இல்லை 6 நிமிஷம் ஆகும்.
இனப்பெருக்கத்துக்கு நீங்க காளை மாடு ஏதாவது வச்சிருக்கீங்களா சார்? இல்ல
இல்லைங்க சார், செமன் தான் ஊசியில் போடுவாங்க. ஆமாங்க, இது சொசைட்டி செக்ரட்டரி இருக்கிற நாகராஜ்.
ஓசியில தான் இல்லைங்களா சார்? ஆமா சார் இருக்காருங்க.
ஆமாங்க, போட்டுருவாங்க.
சார் வந்துட்டு இன்ஜெக்ஷன் பண்ணி விட்டுருவாருங்க. இது கம்ப்ரஸர் மூலமா தான் எடுக்கிறீங்க இல்லைங்களா சார்?
ஆமாங்க சார்.
நல்லா படிப்பீங்களா?
ಹಾಕ್ಬೋದು ಗೆಣಸೆ ಗೆಣಸು ಹಾಕ್ಬೋದು.
இன்னொரு டைம்
ஓகே சார், ஒன்றும்.
இந்த சீமப்பால் தான் கிடைக்குமா சார்?
கண்டிப்பாக கிடைக்குங்க சார்.
கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
நீங்கள் சொல்றீங்கன்னா எங்களுக்கு ஏதாவது ஆர்டர் சொன்னீங்கன்னா நாங்கள்
ஃபோன் பண்ணீங்கன்னா நான் வந்து எடுத்துப்பாங்க. நான் கண் போட்டப்பறம் உங்களுக்கு சொல்கிறேன், வந்து எடுத்துப்பாங்க.
கண்டிப்பாக சார். கண்டிப்பாக சார்.
உங்களுக்கு தேவைப்படுதுங்களா?
அது எங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், ஓகேங்க சார்.
சாப்பிட்றோம்.
நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துப்பாங்க, நான் கூப்பிட்றேன்.
Thank you sir.
Okay.
இப்போ சென்னையில் இருக்கா சார்?
இல்லை, இப்போ ரீடிங் இல்லை, கொஞ்சம் லேட்டாங்க.
பால் முடிஞ்சுச்சு.
முடிஞ்சது அவ்வளோ.
அந்த மாதிரி இருக்கும்போது பசுமாடுகளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காதுங்களா சார்?
இல்லை, அதிகமாக போட்டால் ப்ராப்ளம் வருங்க சார்.
ஆ.
இது நாங்கள் அளவாக காலையில் ஒரு 5 கிலோ, சாயங்காலம் ஒரு 5 கிலோ.
ஓ, அதான் அது அளவு செட் பண்ணிடுவீங்களா சார்?
ஆமாங்க சார்.
அது எங்க சார் ஆப்ஷன் இருக்கு?
பாருங்க, இந்த கூடை இதில் மட்டும்தாங்க ஒரு 5 கிலோ ரேஞ்ச் அளவு போடுவோம்.
ஆ. ஓ, டெய்லி குளிப்பாட்டி விடுவீங்களா சார்?
இல்லைங்க சார்.
ஆ.
ஏய் ஏய், அதிகபட்சமா நாங்கள் கண்ணு போட்டதுக்கு அப்புறம் தான் கழுவுங்க.
ஆ, குளிப்பாட்டி. ஆ,
இடையில ஏதோ டைம் கிடைச்சா மட்டும்தான் பண்ணுவோங்க சார். எல்லா மாடும் பண்ண முடியாது.
ஓகே சார்.
ஏய்,
இதெல்லாம் ஆன் பண்ணணுங்களா சார் பட்டன்?
இல்லை இல்லை, அதெல்லாம் லாக் கரெக்டாக போடணும்.
ஓ, இது அப்படியே கொடுப்பீங்களா மேடம்? என்ன கட் பண்ணி கொடுப்பீங்களா?
பெருசு வந்து கட் பண்ணி கொடுப்போம்.
ஓ, இது கோஸ்மடியில் வாங்கிட்டு வந்துடுவீங்களா?
ஆமாங்க, வண்டி வந்துடும்.
ஓ, சரிங்க. அறுத்து அறுத்து போடுவீங்களாம்மா? சரி சரி. சின்னதுன்னா அப்படியே சாப்பிட்டுக்குவீங்களா?
ஆ,
குழந்தைகளுக்கு, என் குழந்தைகளுக்கு பிடிக்கும், இவர் பசங்களுக்கு நல்லது.
நல்லதுங்க, அது நல்லது. அப்படிங்க.
அதனாலதாங்க. ஏன்னா அதெல்லாம் பிடிக்கும், ரொம்ப பிடிக்குங்க.
ஓகே ஓகே. ஆ, கணேசன் கூடலி இன்னொரு கூடைங்க.
சார்.
வாங்கிக்கலாம் சார். இப்போ உருளைக்கிழங்கு கொடுக்கறதால பால் வந்து அதிகமா கறக்குங்களா?
சரிங்க சார். அதிகமாக இருக்கிறது பேட்டசனப் கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
ஓ,
பால் அதிகமாக கிடைக்கும், இருந்தாலும் எங்களுக்கு வந்து பேட்டசனப் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஆ, Okay sir. இது எப்படி சார் அது கறந்து அந்த மிஷின் வந்து அதுவே ஆஃப் ஆயிருங்களா?
இல்லைங்க, எங்களுக்கு இந்த வெள்ளை டியூப் தானுங்க இது.
ஆமா சார்.
அது பால் முடிஞ்சோடனே எங்களுக்கு தெரியுங்க, இந்த வெள்ளை டியூப்ல தெரியும்.
ஆ, அளவு கம்மியாகும் போது தெரிஞ்சிரும் இல்லைங்களா?
ஆமாங்க, லாஸ்ட்டாக கொஞ்சம் நேரம் லேசாக அந்த இடத்துல அமுத்தி பிடிச்சோம்னா கிளியர் ஆயிரும்.
ஆ, ஓ, நீங்க எப்படி சார் டூ வீலர்லயே கொண்டு போய் சொசைட்டிக்கு ஊத்திடுவீங்களா?
ஆமாங்க, நாங்கள் எங்கள் வீட்டில் 2 பேரும் எடுத்துட்டு போவோம்.
ஓ, ரெண்டு பேருமே எடுத்து.
ஆமாம், 2.
ஒரு கேள்விங்க சார்.
சொல்லுங்க.
இப்போ அந்த நம்ம ஆவின் சொசைட்டி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து வந்ததுக்கு அப்புறம் அந்த நம்ம மாட்டு பண்ணை வைக்கிறவங்களுக்கு எப்படி சார் எளிமையா இருக்குங்களா?
ஆமாங்க. இது எப்படி சொல்றதுங்க?
அதாவது நம்ம தேடி போய் ஊத்துறதுக்கு அவங்க ஒரு இடத்துலயே அரசாங்கமே நமக்கு ஒரு விஷயத்த பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க,
அது நமக்கு வந்து உபயோகமா இருக்குங்களா சார்?
கண்டிப்பாக.
ஆவின் வந்துட்டு எப்படி சார் நமக்கு போனஸ் வந்து ₹1 கொடுக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க. இன்சென்டிவ் 3 ரூபா சார்.
இன்சென்டிவ் அது
இன்சென்டிவ் 3 ரூபாங்க. அது போக போனஸ் 1 ரூபா.
போனஸ் ₹1 கொடுக்குறாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அது நமக்கு கொஞ்சம் பயன்படுற மாதிரி இருக்குங்களா சார்?
லிட்டருக்கு ஒரு 4 ரூபா கூடி.
ஓ, மற்ற இடங்களை காட்டிலும் ஆவின் கொஞ்சம் நல்லா பெஸ்டா இருக்கு.
எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது.
ஓ, எப்படி சார் மாசம் மாசம் உங்களுக்கு கரெக்டா அமௌண்ட் வந்து கொடுத்துட்றாங்க?
10 நாளைக்கு ஒரு பில்லுங்க சார். மாதம் 3 பில்லுங்க.
மாசம் 3 பில்லு.
இன்சென்டிவ்ங்கிறது மாதம் ஒரு டைம்.
ஓ, அது கரெக்டா கொடுத்துருவாங்க.
அது கரெக்டாக வந்து
போனஸ் வந்து எப்போ சார் கிடைக்குது?
அது தைப்பொங்கலுங்கிறப்ப
ஓ, அது ₹1 வந்து போனஸ் வந்து கொடுத்துருவாங்க.
அந்த 1 ரூபா போனஸுங்கிறது தைப்பொங்கல்.
ஓ, ஓகே.
இன்சென்டிவ் மாதம் மாதம்.
இப்போ எல்லா பஞ்சாயத்துலயுமே ஒரு கூட்டுறவு சொசைட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஆவின்ட்டு.
ஆமாங்க,
இது வந்து விவசாயிகளுக்கு நல்லா உபயோகமா இருக்குங்களா சார்?
கண்டிப்பாங்க சார்.
நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கு.
யூஸ்ஃபுல்லாக
ஓகே சார், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கிடைக்குங்களா?
9952643921.
392.
21.
யாராவது எங்களுக்கு மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணும், எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குன்னா உங்களை அணுகலாமா சார்?
கண்டிப்பாக
ஓகே. நம்மளுடைய மாட்டுப்பண்ணை எங்க லொக்கேட் ஆயிருக்கு சார்?
சார். இங்கே திம்மனூர், இளப்பநாத்து கிராமம், திம்மனூர்.
துரை டைரி ஃபார்ம்னு கேட்டாலே சொல்லுவாங்க சார்.
கண்டிப்பாக.
சார் நிறைய தகவல்கள் இந்நேரம் நீங்க வந்து எங்களுக்கு நிறைய தகவல்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. சி செட்யூல்ல மிக்க நன்றி sir.
Okay sir.
So Durai dairy farm sir வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலி மட்டும்தான் இந்த ஒரு டைரி ஃபார்ம் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்து பிஸி ஷெட்யூல்ல கூட நமக்காக நேரம் ஒதுக்கி நிறைய தகவல்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள ஒரு பதிவா இருக்குங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பல அரிய தகவல்களை நம்ம சேனல் வழியா பெற தவறாதீங்க. டில் தன் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.